ஆயிரம் ஆயிரம் ஆலயங்கள், ஆயிரம் ஆயிரம் அற்புதங்கள், ஆயிரம் ஆயிரம் ஆலயங்கள், ஆயிரம் ஆயிரம் அற்புதங்கள். ஆன்மலயம் தரும் சிவத்தலங்கள், அருள்மழை பொழிந்திடும் ஹரித்தலங்கள், தேவியர் உறைந்திடும் திருத்தலங்கள், வணங்கிட வழங்கிடும் பல வரங்கள், பரவச அனுபவம் தரும் தலங்கள்.
பரிகார திருத்தலங்கள், பரிகார திருத்தலங்கள், பரிகார திருத்தலங்கள், பரிகார திருத்தலங்கள்.
ஏன் இந்த துன்பம் என்று எப்போதும் ஒரு கேள்வி, ஆனந்த வாழ்வு எங்கே தொடர்ந்திடும் மறு கேள்வி. ஏன் இந்த துன்பம் என்று எப்போதும் ஒரு கேள்வி, ஆனந்த வாழ்வு எங்கே தொடர்ந்திடும் மறு கேள்வி. கோள்களின் கைகளில் மனிதர்கள் பொம்மைகள், திசைகளின் ஆட்சியில் புரிந்திடும் உண்மைகள். கோள்களின் கைகளில் மனிதர்கள் பொம்மைகள், திசைகளின் ஆட்சியில் புரிந்திடும் உண்மைகள். ஆண்டவன் சன்னதி நெஞ்சுக்கு நிம்மதி, இன்பமும் துன்பமும் அவன் தரும் வெகுமதி. ஆலய தரிசனம் பாவ விமோச்சனம், இம்மையின் நாட்களை இன்பமாக்கிடும்.
பரிகார திருத்தலங்கள், பரிகார திருத்தலங்கள், பரிகார திருத்தலங்கள், பரிகார திருத்தலங்கள்.
நாம் அன்றாடம் நீராடும் போது உடல் சுத்தமாகிறது. புண்ணிய நதிகளில் நீராடும் போதோ மனம் தூய்மையடைகிறது.
இதைப் போலவே மனித பிறவியின் ஆன்மாவை சுத்திகரிக்கும் மையங்களே ஆலயங்களாகும். புண்ணியமும் பாவமும் உயிர்கள் தோன்றிய போதே தோன்றிவிட்டது. இம்மையில் நாம் புரியும் இருவினைகளின் மிச்சமே மறுமையாக அமைகின்றது. முற்பிறவியில் விதைத்த வினை விதைகளே இப்பிறவியில் நாம் அனுபவிக்கும் இன்பங்களாகவும் துன்பங்களாகவும் அறுவடை செய்யப்படுகின்றன. இவற்றை முன்னிறுத்தி உயிர் ஜனிக்கும் கணத்தை துல்லியமாக கணக்கிட்டு மனிதனின் பிறவி வரைபடமாக இறைவனால் வகுக்கப்பட்டதே ஜோதிட சாஸ்திரமாகும். அண்ட சராசரங்களாக இயங்கிக் கொண்டிருக்கும் நவகிரகங்களை நாயகர்களாக கொண்டு கணிக்கப்படும் ஜோதிட கட்டங்களே மனிதனின் இப்பிறவி வாழ்வையும் அனுபவிக்கப் போகும் இன்ப துன்பங்களையும் தெளிவுற தீர்மானிக்கின்றன. இறைவனால் வகுக்கப்பட்டு மகரிஷிகளால் தொகுக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு மனிதனின் ஜாதகத்திலும் பல யோக நிலைகளும் கிரக தோஷங்களும் கலந்தே இருக்கின்றன. நமது தொன்மை சிறப்பு வாய்ந்த வேதங்களும் ஸ்மிருதிகளும் உபனிஷத்துகளும் பதினெட்டு புராணங்களும் நாயன்மார்கள் அருளிய திருப்பதிகங்களும் அடியார்கள் அருளிய ஸ்தோத்திரங்களும் கவசங்களும் கிரகதோஷங்களுக்குரிய பரிகார முறைகளை ஜோதிட சாஸ்திர மேதைகளின் வழிகாட்டுதலில் பயிற்றுவித்து செயல்படுத்தி காலம் காலமாக மானுடகுலத்தின் துயர்போக்கி வருவது சோதிடக்கலையின் சூக்குமங்களாகும். இறையாற்றலின் மகாசக்தியும் இதுவே. பூர்வ பாராச்சரியம், பிருகத் ஜாதகம், பிருகத் சாஸ்திரம், ஜோதிட பானசரிதம், ஜோதிட சந்திரிகா, பூர்வ புண்ணிய நிர்ணயஸ்தலம், காலப்பிரயாசிகா போன்ற தொன்மை வாய்ந்த சோதிட சாஸ்திர நூல்களை பின்பற்றியே ஜோதிட நிபுணர்கள் ஜாதக பலன்களையும் கிரகதோஷ பரிகாரங்களையும் கூறி வருகின்றனர். இன்று உலகளாவிய புகழ்பெற்று விளங்கும் ஜோதிட சக்கரவர்த்தி ஐயா ஏஎம்ஆர் அவர்களின் இறையருள் ததும்பும் பரிகார சூக்கும விளக்கங்களை உங்கள் இல்லங்களில் நெய்தீபமாக சுடரச் செய்து மகிழ்வான பெருவாழ்வு மலரச் செய்வதே ஸ்ரீவிஷன் வழங்கும் இந்த பரிகார திருத்தலங்களின் இனிய நோக்கமாகும்.
உங்களோட பேசுறதுக்கு சந்திக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல ஸ்ரீவிஷ்ணை பற்றி நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கொள்ளணும் இல்லையா? இது ஏன் இந்த தொலைக்காட்சி ஆரம்பிச்சிருக்காங்க? எத்தனையோ தொலைக்காட்சிகள் இருக்கு, அதோட இது ஒன்று அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது இல்லையா? இது சற்று வி வித்தியாசமான ஒரு தொலைக்காட்சி. அது உங்களுக்கு சேவை செய்வதற்காகவே நம்ம ஆனந்த நிலையம் பிரசுரகர்த்தாக்கள் இருக்கா இல்லையா, மிஸ்டர் சிதம்பரம் மணிமேகலை, அவரை பற்றி நான் சொல்ல வேண்டாம், தமிழ்நாடு பூரா அவளுக்கு தெரியும். இவருடைய கூட்டு முயற்சியில் இந்த ஸ்ரீ விஷ்ணு விஷன்கிறது வந்து முக்கியமாக பரிகாரத்தலங்களை பற்றி உங்களுக்கு பலவிதமான இதுவரைக்கும் வெளியில் வந்திருக்காத பல விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல நீங்கள் இது என்ன பரிகாரம் பரிகாரம்னு சொல்றீங்களே, அப்படி என்ன? மனித வாழ்க்கையில எத்தனையோ சிரமங்கள்லாம் ஏற்படுது இல்லையா? துன்பப்படாதவர் யாராவது இருக்க முடியுமோ வாழ்க்கையில? ஏன்னா இது ஒரு கர்ம பூமி. பாவம் மட்டும் செய்யறான் பாருங்க, அவன் இங்க வரமாட்டான். புண்ணியம் மட்டும் செய்யற உத்தமர்கள் இருக்கா பத்தீங்களா, அவளும் இங்க வரமாட்டான். இந்த சபல புத்தியினால இந்த ரெண்டையும் கலந்து கட்டி செய்யறா பாருங்க, அங்கதான் நாமெல்லாம் வந்து மாட்டிக்கிறோம். அதனால தான் நீங்க வாழ்க்கையில பார்த்துருக்க அனுபவத்துல ஒரு பத்து நாள் நம்ம நிம்மதியா இருந்தோம்னா பதினோராவது நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். சார் இந்த பிரச்சனை தான் நிரந்தரமா இருக்குன்னா அது சில நாள்ல அந்த பிரச்சனையும் தீர்ந்து போயிடுது ஏதோ ஒரு வழியில. மறுபடியும் ஒரு பத்து நாள் நிம்மதியா இருக்கும். இப்படி மாறி மாறி எப்படி ஒரு சக்கரமா அந்த வாழ்க்கை சக்கரம்னு சொல்றோம் இல்லையா, அதே போல மாறி மாறி நம்முடைய வாழ்க்கை அனுபவங்கள் ஏற்பட்டு வருகின்றன இல்லையா. இவை எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா பல பிரிவுகளில் நம்ம செய்திருக்கக்கூடிய ஒரு நற்காரியங்கள், மன பலகீனத்தால் செய்யக்கூடிய தவறுகள், இதனால இந்த விளைவுகள் ஏற்படுன. அவ்வளவு என்ன, இந்த மனித பிறவி இருக்கே அதையே நம்முடைய முற்பிறவி செயல்கள் தான் தீர்மானிக்கின்றன. ஒரு நல்ல தாய் தந்தையருக்கு பிறக்கிறது, நல்ல குடும்பத்துல வளர்றது, நல்ல நண்பர்கள் கிடைப்பது, நல்ல வீடு வாசல் அனுபவிப்பது, நல்ல மனைவி கிடைப்பது, அதே போல பெண்களுக்கு நல்ல கணவர் கிடைப்பது, தாய் தகப்பனாரை மதிக்கக்கூடிய ஒரு உத்தமமான புத்தகங்களை பெறுவது, புண்ணிய கேத்திரங்களை தரிசிப்பது, இப்பேற்பட்ட பாக்கியங்களுக்கெல்லாம் நம்ம முற்பிறவில நல்ல புண்ணியம் செஞ்சுட்டா தான் கிடைக்கும். அதுக்கு பரிசுகள் தான் இது. அதுல இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க, நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பரிகாரம்னா இது ஏன் என்னங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நான் இவ்வளவு விஸ்தாரமா சொல்றேன். இப்போ உங்க மேஜை மேல ரெண்டு பந்து வச்சுக்கிறேங்க. ஒரு அழுக்கு பந்து, ஒரு புதுசா வேணா ஒரு சுத்தமான பந்து. அழுக்கு பந்தை செவுத்துல போட்டோம்னா நல்ல பந்து வருமோ? வராது இல்லையா? அதே போல நல்ல புது பந்து இருக்கு, அதை நம்ம போடுறோம், அப்ப அழுக்கு பந்து வருமோ? வராது. சரி, அது போட்டோம். எந்த பந்தாவது செவுத்துலயே ஒட்டி நிற்கிறதா? எந்த பந்தாலும் நமக்கு திரும்பி வருது இல்லையா? அதே போலதான் நம்முடைய செயல்களினால் ஏற்படக்கூடிய விளைவுகளின் பலன் நம்மையே வந்து சேருகிறது. அப்படின்னா ஒருத்தன் மன சபலத்தினால, சந்தர்ப்ப சூழ்நிலையினால, மன பலகீனத்தினால அவன் தவறு செய்துடான்னு வச்சுப்போம். அப்படின்னா அவன் வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டு தான் ஆகணுமா?
அதுதான் இல்லை என்று நமது மகரிஷிகள் ஜோதிட சாஸ்திரத்திலையும் தர்ம சாஸ்திரத்திலையும் எழுதியிருக்காங்க. அப்படின்னா என்ன தப்புக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறது சொல்றதுதான் பரிகார தலங்கள். ஏன் அதுக்கு என்ன கோயில் தான் வேணுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லையா? இந்த சில பரிகாரங்களை அதிக பொருட்செலவு செய்து அதிக திரவிய திரவியம் செலவு செய்து எல்லாரும் பண்ண முடியாது இல்லையா? அதுக்காக பெரியவர்கள் என்ன பண்ணான்னு கேட்டோம்னா, மிகவும் சக்தி வாய்ந்த எந்திர பிரதிஷ்டைகளை வந்து அந்த ஒவ்வொரு சன்னையுடைய கருவறையிலும் பிரதிஷ்டை செஞ்சிருக்கா. அதனால அந்த இந்த துன்பத்திற்கு இந்த கோயிலுக்கு போறோம், இந்த பிரச்சனைக்கு இந்த திருக்கோயிலுக்கு போறோம் அப்படின்னு போனோம்னா அது பரிகார இதை நமக்கு வந்து கொடுத்து நம்ம துன்பத்திலிருந்து தீர்க்கிறது. இன்னொன்னு பார்த்துப்போம் இல்லையா? இப்ப சிவபெருமான திருக்கோயில்னு நீங்க வச்சுங்கோ, எல்லா சிவபெருமான் திருக்கோயிலையும் சிவலிங்கம் தான் இருக்கு. ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சைஸ் வித்தியாசப்படும், அவ்வளவுதான். சில கோயில்கள்ல விஸ்வரூப சிவலிங்கமா தரிசனம் கொடுக்கிறான் பிரபு. சில கோயில்கள்ல சின்னதா சிவலிங்கம். காசி கஷேத்திரத்தை எடுத்துங்கோ, எப்பேற்பட்ட புகழ்பெற்ற கஷேத்திரம், சிவலிங்கத்தை பார்த்தா சின்னதா அனுகிரகம் பண்ணுவார். அதே போல இப்போ உத்தர காசின்னு இருக்கு வட இந்தியாவில். இந்த காசிக்கு வடக்கே இருக்கிறதுனால உத்தர காசி அப்படின்னு சொல்றா. அங்க போனா விஸ்வலிங்கம். சோமநாதபுரம் பெரிய பிரம்மாண்டமான சிவஸ்வரூபம், திருக்கையில வந்து விஸ்வரூபமா காட்சி அளிக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. ஆனா இதே போல பெருமாள் கோயில் எடுத்துங்கன்னு வச்சுக்கோ, எல்லாத்தையும் சங்கு சக்கரதாரியாகத்தான் அவன் சேவை சாதிக்கிறான். ஆனால் சக்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிவக்ஷேத்திரம் மற்றொரு சிவக்ஷேத்திரத்திலிருந்து வேறுபடுகிறது. விஷ்ணு ஆலயங்கள்ல ஒரு கஷேத்திரம் மற்றொரு கஷேத்திரத்திலிருந்து அவருடைய சக்தி சம்பந்தப்பட்ட வரையில் மாறுபடுகிறது. இதையெல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை இந்த ஸ்ரீவிஷன் பெற்றிருக்கிறது. இதனால உங்களுக்கு பலவிதமான நன்மைகள், துன்பங்கள் தீர்ந்து பல க்ஷேமங்கள் ஏற்படும் என நான் உறுதியளிக்கிறேன். இதை காண தவறாதீர்கள். இதனால் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்பட போகின்றன. ஏதோ பரிகாரம்னா ஏகப்பட்ட பணம் செலவழிச்சு பண்ணாதான் பரிகாரம் நீங்க நினைக்க வேண்டாம். ரொம்ப எளிய பரிகாரங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் இந்த ஸ்ரீவிஷ்ணம் நிறுவனத்தில் உங்களுக்கு காண்பிக்க போகிறார்கள். அதை நீங்கள் மிகவும் எளித மிகவும் சுலபமான பரிகாரங்கள், சாதாரணமானவங்க கூட செய்யலாம். பெரிய வசதிகள் செல்வந்தர்கள் தான் செய்யணுங்கிறதே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு எளிய பரிகாரங்களை நம் மீது வைத்துள்ள ஒரு பரம கருணையினாலே நம்முடைய பாரத புண்ணிய பூமியின் மகரிஷிகள் நமக்கு அளித்திருக்கிறார்கள். இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் இந்த தருணத்திலே, எந்த திருக்கோயிலுக்கு சென்றாலும் சிறிது நெய் எடுத்து கொண்டு போக தவறாதீர்கள். அதனை அங்கு எரிந்து கொடுக்கும் தீபத்திலே சேர்த்துவிட்டு அந்த எம்பெருமானை தரிசித்துட்டு வாருங்கள். அமைதியும் இன்பமும் மனநிறைவும் உங்கள் இல்லத்தை தேடி வரும்.
வியாகரபாதர் வழிபட்ட திருத்தலம் புலிவலம். பிரசன்ன வெங்கடாஜலபதியை தகப்பன் பெருமாள் என்று அழைக்கிறார்கள். மேற்கு முகமாக அமைந்துள்ள சிறப்பு கொண்ட திருக்கோவிலாகும்.
ஆயிரம் ஆயிரம் ஆலயங்கள், ஆயிரம் ஆயிரம் அற்புதங்கள், ஆயிரம் ஆயிரம் ஆலயங்கள், ஆயிரம் ஆயிரம் அற்புதங்கள். ஆன்மலயம் தரும் சிவத்தலங்கள், அருள்மழை பொழிந்திடும் ஹரித்தலங்கள், தேவியர் உறைந்திடும் திருத்தலங்கள், வணங்கிட வழங்கிடும் பல வரங்கள், பரவச அனுபவம் தரும் தலங்கள்.
அகில ஜெகதேககாரனான சர்வேஸ்வரன் மானுட குலத்தை உய்விக்கும் பொருட்டு வற்றாத பூம்புனல் பொய்கை போல எழுந்தருளியிருக்கும் திவ்ய தேசங்கள் பலப்பலவாகும். அவற்றுள் முதன்மையானது பகவான் திருவேங்கடத்தான் எழுந்தருளியிருக்கும் திருப்பதி திருமலை. அகத்திய மாமுனிவரின் பக்திமிக்க நித்திய நெடுந்தவத்தால் சிந்தை குளிர்ந்த திருவேங்கடப் பெருமான் தன்னுடன் எழுந்தருளியிருந்த ஸ்ரீ அப்பன் பெருமாளை அகஸ்திய மகரிஷிக்கு தந்தருளினார். அவரும் ஆன்ம அனுபூதி குறையாத பக்தி சிரத்தையுடன் ஸ்ரீ அப்பன் பெருமானை நெடுங்காலம் வழிபட்டு பரவசம் எய்தி வந்தார். காலச்சக்கரத்தின் சுழற்சியில் கலியுகம் பிறந்தது. பக்தி சிரத்தையும் ஆன்மீக ஈடுபாடும் மக்களிடம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கின. இதனால் மனம் வாடிய அகஸ்திய மகரிஷி எம்பெருமானிடமே இந்த அப்பன் பெருமாளை மீண்டும் சேர்த்து விடுவதே உத்தமம் என முடிவு செய்து திருமலை புஷ்கரணி தீர்த்தத்தில் அப்பன் பெருமாளை மூழ்கச் செய்துவிட்டு பொதிகை மலையை நோக்கி தவப்பயணம் மேற்கொண்டார். புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராட வந்த அந்தணர் ஒருவரின் கரங்களில் அகஸ்தியர் விட்டுவிட்டு சென்ற அப்பன் பெருமான் அகப்படவே அவர் நெக்குருகி போய் நின்றார். நமது பாரத புண்ணிய பூமியில் அந்நியர் ஆக்கிரமிப்பால் தென்தேசத்தின் பரமபக்தர்கள் திருமலை திருப்பதி சென்று தரிசிக்க இயலாத சூழல் ஏற்பட்டது. அதை கருத்தில் கொண்ட திருமலையான் அவ்வந்தணருக்கு அப்பன் பெருமாளை தென்தேசத்திற்கு எடுத்துச் சென்று ஆடகக்ஷேத்திரமான திருவாரூருக்கு தெற்கே உள்ள தட்சிண கோகர்ணேஸ்வரத்தில் பிரதிஷ்டை செய்யுமாறு அசரீதியாய் கட்டளை பிறப்பித்தார். அவ்வந்தணரும் ஏழுமலையானின் கட்டளையையே சிறமேற்கொண்டு தென் தமிழகம் நோக்கி அப்பன் பெருமாளை ஊர்வலமாக இழுத்துக்கொண்டு பயணித்தார். இந்த செய்தியினை அறிந்த சோழ மகாராஜன் பக்தியுடன் அப்பர் பெருமானையும் அந்த அந்தணரையும் எதிர்கொண்டழைத்தார். திருவேங்கடவனின் எண்ணப்படியே சோழ அரசனின் உதவியுடன் அந்த அந்தணர் தட்சிண கோகர்ணேஸ்வரத்தில் அப்பன் பெருமாளுக்கு சிறப்பாக ஆலயம் எழுப்பி முடித்தான். அன்பர்கள் தம்மை பிரதிஷ்டை செய்யத் தொடங்கிய உடனேயே அப்பன் பெருமாளும் அவர்களுக்கு அருள்பாலிக்கத் தொடங்கிவிட்டான். பரமபக்தனான குருடன் ஒருவனுக்கு கண் பார்வை வழங்கியும் சோழ அரசனின் பிரதம மந்திரியின் தீராத நோயை நொடியில் தீர்த்தும் அப்பன் பெருமான் அற்புதங்களை நடத்தத் தொடங்கினான். இதைத் தொடர்ந்து ஹரித்வேஷம் கொண்ட வியாகிரபாதர் எனும் முனிவர் சிவபெருமானின் ஆக்ஞா பிரகாரம் புலிரூபத்தில் நெடுங்காலம் இவ்வூரில் வலம் வந்ததாலேயே தட்சிண கோகர்ணேஸ்வரத்திற்கு புலிவலம் என்ற புதுப்பெயரும் இணைந்தது. இதுவே புலிவலம் என்ற திருப்பெயர் வந்த காரணமாகும்.
கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் வட்டம் புலிவலம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அப்பன் பெருமாள் ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோயில். ஏழு மலை ஏறி சேவிக்க வேண்டிய பெருமாளை ஏழு வாசல் கடந்து சேவிக்கிறோம். உள்ள பெருமாள் திருப்பதி ஏழுமலை எப்படி நின்று கொண்டு தரிசனம் பண்ணுகிறாரோ அதே தரிசனம். சாலிகிராம பருவத்தில் ஆனதுனால பெருமாள் மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு என்ற ஒரு பொருள் உண்டு. பெருமாள் என்ன விசேஷம்? மேற்கு பார்த்த சன்னதி விசேஷமானது. எந்த ஒரு பெருமாளுக்கும் ஏகாதசியோ புனர்வசமோ அந்த அமாவாசை பௌர்ணமி என்றுதான் திருமஞ்சனம். ஆனால் புலிவலத்தில் எழுந்துள்ள வெங்கடாஜலபதி அப்பன் பெருமாளுக்கு நித்தமும் திருமஞ்சன கோலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும். காலை பூஜை அப்பன் பெருமாளுக்கு தொடங்கி மாலை சாயரட்ச பூஜை முதன் முதலாக ருக்மிணி சத்யபாமா சமேத கோபாலகிருஷ்ணனுக்கு நடந்து முடிந்து அதன் பிறகுதான் அப்பன் பெருமாளுக்கு சாயரட்ச பூஜைகள் தொடங்கி ஆரம்பிக்கப்படுகிறது. இங்கு பிரசித்தமாக கோபாலகிருஷ்ணன் சன்னதியிலே ஆண்டாள் சன்னதியும் வரதராஜ பெருமாளும், இங்கே பன்னெண்டு ஆழ்வார்களும், இங்கே மும்மூர்த்திகள் தியாகராஜர், தீட்சதர் மூன்று பேரும் இங்கே பாடியுள்ளார்கள். பெருமாள் கோயிலுக்கு எழுத்தார் போலே பட்சிராஜன் என்று சொல்லக்கூடிய கருட பகவான், இவருக்கு வியாழக்கிழமை தோறும் அர்ச்சனை செய்து வந்தாலோ மாசத்தில் ஒரு நாள் அபிஷேகம் செய்தாலோ புத்திர பாக்கியம் தோஷங்கள் விலகும் என்று கருட பகஞ்சாங்கத்திலே சொல்லியிருக்கிறது. ஆனால் கருட பகவான் இப்பொழுது தங்க கவசம் போல் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். எழுத்தார் போல் ஆஞ்சநேயர் சன்னதி கிழக்கு முகமாக விளங்குகிறது. அதனைத் தொடர்ந்து அங்கு சனி தோஷம் ராகு தோஷம் நிவர்த்தியாக வடமாலைகள் திருமஞ்சனங்கள் நடைபெற்று வருகின்றன. அமாவாசை தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்து அபிஷேகத்தை தொடர்ந்து வல்லமாலைகள் சாத்தி சனிதோஷம் ராகு தோஷம் பெருத்தி பெறுகிறார்கள். இந்த கோயிலில் புதிதாக லட்சுமிய கிரிவர் என்று சொல்லக்கூடிய புதிய சன்னதி உருவாக்கப்பட்டுள்ளது. பெருமாளுக்கு எழுத்தார் போலே பவ்யமாக கிழக்கு முகம் அமைந்திருக்கிறார் லட்சுமி கிரிவர்.
புலிவலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் அப்பன் பெருமாள் ஆலயத்தில் சீரும் சிறப்போடும் தற்சமயம் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்துள்ளது. கும்பாபிஷேகத்திற்கு ஏறத்தாழ பத்தாயிரம் பேருக்கு மேல் வழிபட்டார்கள்.
திருப்பதி பெருமாளுக்கு செலுத்த வேண்டிய பிரார்த்தனைகளை பக்தர்கள் இங்கேயே செலுத்திவிடலாம் என்பது ஐதீகம். தினமும் இவருக்கு திருமஞ்சனம் நடைபெறுவது மற்றொரு சிறப்பு. கோவில் எதிரே பெருமாள் குளம் உள்ளது. கிருஷ்ணமங்கல கஷேத்திரம் என்றும் புலிவலத்திற்கு ஒரு பெயர் உண்டு. இவ்வாலயத்திற்கு எதிரில் பாலாமிர்த புஷ்கரணி தீரத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் தடைகளை நீக்கி வாழ்வில் பல வெற்றிகளை அளிக்கும் சக்தி கொண்டவர்.
ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீனிவாச பெருமான் நித்தியமும் கல்யாண கோலத்திலே இருக்கிறதுனால கல்யாணம் ஆகாதவா ஜாதகத்தை கொண்டு வந்து வைத்து திருமஞ்சனம் பண்ணி ஒரு நிவேதனம் பண்ணால் சீக்கிரமாக கல்யாணம் ஆகுங்கிற பிரார்த்தனை ஸ்தலம். அதனால் இங்கே சுபமுகூர்த்த நாளில் நிறைய கல்யாண வைபவங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. இது ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில், மிகவும் பழமையான கோவில்.
ஸ்ரீ தட்சிணகோகர்ணேஸ்வரர் என்ற சிவன் ஆலயமும் ஸ்ரீ வெங்கடாஜலபதி என்ற பெருமாள் ஆலயமும் சிவ வைணவ சங்கமமாக மிக அருகருகே அமைந்திருப்பது இவ்வூருக்கு மேலும் ஆன்மீக வல்லமையை தருகிறது. ஸ்ரீ தட்சிணகோகர்ணேஸ்வரர் பொன்னி வளநாட்டு கரைகளின் புகழ்மிக்க ஆடக கஷேத்திரமான திருவாரூர் தியாகேசனின் பெரிய கோவிலுக்கு தெற்கே பஞ்சக்ரோஷத்தில் மூன்றாம் பிரகாரமாக விளங்கும் புலிவலத்தில் அமைந்துள்ளது ஆனந்தவள்ளி உடனுரை தட்சிணகோகர்ணேஸ்வரர் ஆலயம்.
ஆக்ஷன்.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமி பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாக, ஆகமாகி நின்று அன்னிப்பான் தாவாக, ஏகு நானேகன் இருபடி வாழ்க.
ம் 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 ம்
வேகம் வேகம் பிறப்பிறக்கும் வேகும் கெடுத்தாண்ட வேண்டாடி வருக, பிறப்பிறக்கும் பிஞ்சு கந்தன் பேய்கலங்கள் வெல்க,
வேகம் கெடுத்தாண்ட. ஆ ம் ஓகே.
ஊர்த்தாக்கு தேயோந்தன் பூங்கலங்கள் வெல்க.
மதுரையில் அந்தன குலத்தில் பிறந்த கோகர்ணர் என்ற பெயருடைய இரண்டு சகோதரர்களை அவர்களது ஆயுட்காலம் முடியும் முன்னமே யம தூதர்கள் அழைத்து சென்று விடுகின்றனர். புண்ணியம் மிகுதியுடைய அந்த கோகர்ண சகோதரர்கள் காலனிடம் தங்கள் ஆயுளை உரிய காலத்திற்கு நீட்டி தருமாறு மன்றாடுகின்றனர். விதியின் வலிமையை அவர்களுக்கு விளக்கி கூறிய யமதர்மராஜன் பூ உலகின் பிருத்திவி கஷேத்திரமான திருவாரூர் திருத்தலத்திற்கு சென்று அங்கு சிவலிங்கம் ஸ்தாபித்து வழிபட்டால் அவர்கள் யமபயம் நீங்கி சிவபதம் சேரலாம் என உரைக்கின்றார். அதன்படியே திருவாரூர் வந்த கோகர்ண சகோதரர்கள் திருவாரூரின் தெற்கு திசையில் புலிவலத்தில் தட்சிண கோகர்ணேஸ்வரரை அனுகிரகமாக மேற்கு நோக்கி அமைத்தனர். திருவாரூரின் வடதிசையில் உத்தர கோகர்ணேஸ்வரரை வண்டாம்பாலை என்ற ஊரில் அமைத்து வழிபட்டு சிவபதம் அடைந்தனர் என்பது திருத்தல வரலாறு கூறும் செய்திகள்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்கா நீங்காதா தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதர் தாழ்வாழ்க, ஆகவுமாகின்று அன்னிப்பாள் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இருவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயும் தன் பூங்கழல்கள் வெல்க.
இந்த கோயில் வந்து சர்வதோஷ நிவாரண ஸ்தலம்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது இங்கே. காரணம் என்னன்னாக்கா, யார் யார் பிணிகள் பிடிச்சிருந்தாங்களோ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு அந்த மாதிரியான ஒரு சீக்கு இருந்தால் கூட அவங்க வந்து பிணிகள்லாம் நீங்கி நல்லா சுத்தமாக இருக்காங்க. அதன் காரணமாக இந்த வரலாறு இங்கே சொல்லுது. அதன் காரணமாகத்தான் இந்த புலிவலம் ஸ்தலம், இந்த தட்சிணகோகர்ணேஸ்வரர் ஆலயம் ஏம்பயனுங்கும் ஸ்தலம்னு சொல்லப்படுகிறது.
பெரும் அனுகிரகம் அளிக்க வல்லதாக தமிழகத்தில் அமைந்துள்ள மேற்கு திசை நோக்கிய ஒரு சில அபூர்வமான சிவத்தலங்களில் சிறப்புடையதாக விளங்குகிறது இந்த சிவாலயம். அருட்கவி அப்பர் சுவாமிகள் பொன்கூறும் புறம்பொயத்தார் புத்தூர் உள்ளார் பூவனத்தார் புலிவலத்தார் என திருப்புங்கூர், திருப்பாம்புரம் ஆகிய ஆலயங்களோடு ஒப்பிட்டு பாடியிருப்பதால் அப்பர் சுவாமிகள் வாழ்ந்த காலத்திற்கு முன்னைய தொன்மை கொண்டது இக்கோவில் என அறிய முடிகிறது. இத்தகைய வரலாற்று பெருமை வாய்ந்த இந்த கோவில் ஆவுடையார் லிங்க வடிவில் ஐயன் உள்ளார். அம்பாள் ஸ்ரீ ஆனந்தவள்ளிக்கு தனி ஆலயம் விளங்குகிறது. மற்றும் ஸ்ரீ நடராஜருக்கு தனி ஆலயம், ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ வள்ளி தெய்வயானை உடனுரை ஸ்ரீ முருகப்பெருமான், கால பைரவர், ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், மகாலட்சுமி, நவகிரகங்கள், காசி விஸ்வநாதர் லிங்கம் ஆகிய தெய்வங்களுக்கு தனித்தனியே சன்னதிகளும் உள்ளன. ஹரித்வேஷம் கொண்ட வியாகரபாதர் சிவபெருமானின் ஆக்ஞா பிரகாரம் புலி ரூபத்துடன் அநேக காலம் வலம் வந்து ஸ்ரீ பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றதால் புலிவலம் என்ற பெயர் பெற்ற இந்த சிவத்தலம் யமபயம் நீக்கும் பரிகார திருத்தலமாக விளங்குகிறது. விபத்தால் உடல் பாதிக்கப்பட்டவர்கள், கொடிய நோயால் பீடிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து மனமுருக வழிபட்டால் மரண பயம் நீங்கும், நோய் நொடிகள் விலகும், நிம்மதியான வாழ்வு உண்டாகும். திருவாரூர் திருத்துறைப்பூண்டி மார்க்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளது. திருவாரூரிலிருந்து பஸ் வசதி உள்ளது.
ஸ்ரீ விஷன் ஒரு கம்பெனி இப்போ ஆரம்பி புதுசாக ஆரம்பித்து இந்த பரிகார திருத்தலங்கள்னு ஆரம்பித்து இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆன்மீகத்தில் உள்ள கோயில் கும்பாபிஷேகங்கள், கோயில்களுக்கு எப்படி போகிறது, என்னென்ன தோஷங்களுக்கு என்னென்ன பரிகாரம், அந்தந்த கோயில்களுக்கு போய் நேரடியாக எப்படி பரிகாரம் பண்ணுறது அப்படிங்கிறதையும் காமிச்சு இந்த டிவிடிகளை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த டிவிடி ரொம்ப எளிமையாக ரொம்ப புரியும்படியாகவும் இருக்கும். இதை வாங்கி அவங்க பார்த்தாவே, இதை பண்ணினாவே அது உங்களுக்கு போதுமானது. படித்து அறிவை விட இதை போ எந்தெந்த பரிகாரத்துக்கு தோஷம் இதுனோ அது டக்குன்னு அதை போட்டாங்கன்னா, கண்ணுக்குன்னா கண்ணுக்குள்ள பரிகாரம், ஒவ்வொரு இதுக்கும் உள்ள தோஷ பரிகாரம் ஐம்பத்தி ரெண்டு தோஷ பரிகாரத்தை நாங்கள் இதன் மூலமாக சொல்லி இதுன்னு முதல் முயற்சியாக நல்ல முயற்சியாகவும் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
திருத்தலங்கள், பரிகார திருத்தலங்கள்.